தனியாக எடுக்கிறேன்னா உங்களுக்கு வந்து எட்நூறுரூவா எண்ணூறுரூவா அந்த மாதிரி வரும். இது எங்களுக்கு கொழும்புல இந்தியாவில இருந்து வருது. கொழும்புல இருந்து நாங்கள் கொண்டாடுறோம். இந்த பூ வந்து என்னன்னு கேட்டால் இந்த பூவோட ஸ்பெஷலே வந்து ரெண்டு நாளைக்கு இருக்கும்.
சாதாரணமா ரெண்டு நாள்.
சாதாரணமாக ரெண்டு நாளைக்கு நீங்கள் வெளியில் மாட்டி வச்சா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளைக்கு இருக்கும். மெயின் வந்து புத்தளத்துல இருந்து காட்டு மல்லிகை வரும். மற்றபடி ரோஜா பூ எல்லாம் வந்து நூறலியாவில இருந்து வரும்.
வணக்கம் நேயர்களே, இன்னும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இந்த வாரம் எங்களுடைய இந்த அடையாளம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாரை சந்திக்க வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பூக்கடை உரிமையாளர், அதாவது பூக்களை வந்து கட்டி மாலையாக கட்டி அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற பூக்கடை உரிமையாளரோடு தான் இன்றைய தினம் நாங்கள் பயணிக்க காத்திருக்கின்றோம். அதை விட இந்த பூக்கடை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆனைப்பந்திக்கு அருகாமையிலேயே இருக்கு. மிதுன் நேச்சல் பிளவர் சென்டர் என்று சொல்லி அந்த போர்ட் போட்டு கடை இருக்கு. அந்த கடை தொழிலாளியோடு தான் இன்றைய தினம் பயணிக்க இருக்கின்றோம். அவருடைய வாழ்வியல் முறைகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கின்ற விஷயத்தை தான் நாங்க பார்க்க போறோம். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். சரி, எப்படி போகுது உங்களோட வேலை எல்லாம்?
ஓகே தான். சீசன் டைமில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம், மற்ற டைமில் கொஞ்சம் நார்மலாக இருப்போம்.
சரி, அப்ப சீசன் டைம் வந்து எந்த டைம் இப்ப உங்களுக்கு அதிகமா நடக்கும், எந்த மாத பகுதியில?
அது வந்து சொல்ல போனால் இப்போ கார்த்திகை முகூர்த்த கல்யாண முகூர்த்த சீசன் ஒன்று வரும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்போம். மற்றபடி கோயில் திருவிழாக்கள்னு ஒரு சீசன் வரும், அந்த டைமில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். மற்றபடி நார்மலாக நார்மல் தான்.
சாதாரணமா போய் கொண்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்ப ஒரு கல்யாண மாலைன்னு சொல்லி சொன்னா நாங்க இப்ப எத்தனை நாளைக்கு முதல்ல உங்கள்கிட்ட வந்து இப்ப ஆர்டர் கொடுக்கணும் வாடிக்கையாளர்
எங்களுக்கு ஒன் வீக் முன்னாடி சொல்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. அதில் வந்து பாதி பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கல்யாணம் வச்சுட்டு முதல் நாள் வந்து சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னா அதை நீங்கள் என்ன மாதிரி மேனேஜ் பண்றீங்க?
அந்த டைமில் வந்து ரேட் கூடும். இப்போ சாதாரணமாக நாங்கள் இப்போ ஒரு நாளைக்கு நாலு கிலோ பூ எடுத்திருக்கோம். இப்போ நான் எனக்கு ரெண்டு ஆர்டர் வந்திருக்குன்னா நாலு கிலோ பூ. இப்போ திடீர்னு முதல் நாள் வந்து சொல்லும்போது நான் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா அந்த பூ வாங்கணும். அப்போ அதையும் அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி ரேட் கூட வரும்னு சொல்லி தான் வாங்குறது.
சரி, அப்ப இதுக்கு பூக்கள் எல்லாம் நீங்க எங்க இருந்து பெற்றுக் கொள்றீங்க?
இது வந்து புத்தளம் மெயின் வந்து புத்தளத்துல இருந்து காட்டு மல்லிகை வரும். மற்றபடி ரோஜா பூ எல்லாம் வந்து நுவரெலியாவில இருந்து வரும்.
அப்ப ஒவ்வொரு இடத்துல இருந்தா ஒவ்வொரு வகையான பூக்கள் எடுப்பீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்,
அப்ப இந்த பஸ்ல வரும் அப்படியா?
பஸ்ஸில் விடிய காலையில் பஸ்ஸில் வந்துடும், ஒவ்வொரு நாளும் வந்துடும்.
ஒவ்வொரு நாளுமே எடுப்பீங்க. ஆஹா, அப்ப ஒரு கிலோ பூ அப்ப என்ன விலை போகும்?
ஒரு கிலோ வந்து நார்மல் டைமில் வந்து ஆயிரம் ரூபா போகும். சீசன் டைமில்
ஆஹா, பூக்களுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமான விலைகள் தான் இருக்கு.
சீசனை பொறுத்து விலை போகும். இப்போ இந்த ஆஃப் சீசனில் வந்து ஆயிரம் ரூபா தான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபா தான்.
ஆஹா, கூடும் குறையும்
முகூர்த்த டைம் வந்துட்டால் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கூடும் கூடும்.
கூட வரும்.
மாட்டிட்டு சைடில் வந்து அந்த நீட்டை துண்டு ரெண்டு சைடுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் செட் அப்படியே வரும். அந்த பாருங்க அதில் மாட்டியிருக்கேன். அந்த மாதிரி ஃபுல் செட்டு வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும் ஃபுல் செட். தனியாகவும் பிரம்பாவும் எடுக்கலாம், இந்த மாதிரி தனியாகவும் எடுக்கலாம். தனியாக எடுக்கிறேன்னா உங்களுக்கு வந்து எட்நூறுரூவா எண்ணூறுரூவா அந்த மாதிரி வரும். இது எங்களுக்கு கொழும்புல இந்தியாவில இருந்து வருது. கொழும்புல இருந்து நாங்கள் கொண்டாடுறோம், கொழும்புல இருந்து கொண்டாடுறோம். இது வந்து கொண்ட மாலை. இது வந்து இங்கே வந்து நேச்சுரல் பூவில் தான் இந்த மாதிரி எடுத்து ஸ்ப்ரே பண்ணி பாவிக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு பா ஒரு ட்ரிப் பாவனைக்கு தான் ஓகே ஆகும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு பாவிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இருநூறுவா. நாங்கள் வந்து ஆயிரத்தி நூறுரூவா போட்டு தருவோம். Cheap and price. அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த இந்த மாதிரி மாலைகள் இருக்குது, கொண்ட மாலை. இதெல்லாம் விலை குறைவு தான். இது ஐநூறுரூவா தான் வந்து. இந்த மாதிரி இருக்குது. இதுவும் கொண்ட மாலைகள் தான். இதெல்லாம் முந்நூறுரூவா அந்த மாதிரி. இந்த இதுங்களும் வீட்டை நிலப்படிக்க மாட்டுறது தான். ரெண்டு ரெண்டாக எடுத்து அப்படி சாமிக்கு கூட மாட்டிக்கலாம், சாமி படத்துக்கு மாட்டிக்கலாம்.
ஏன்னா ஒரே விலையில தான் மல்லிகை பூ விற்பினமா? இப்ப ஒவ்வொரு கடைக்கு கடை கம்பெனி வித்தியாசப்படும்
இல்லை, கடைக்கு கடை வித்தியாசப்படுது. காரணம் என்னன்னு கேட்டால் வந்து இப்போ நான் வந்து இன்றைக்கு இந்த கடையில் நாலு ஆர்டர் வந்திருக்குன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். நான் இந்த ரேட்டுக்கு வாங்கிடுவேன். இப்போ அவங்களுக்கு பூ கொடுக்குறவங்களுக்கு வந்து இப்போ சாதாரணமாக ஒரு ஐம்பது கிலோ பூ தான் கொடுக்க முடியும். இப்போ எனக்கு பத்து கிலோ கொடுக்கணும், உங்களுக்கு பத்து கிலோ கொடுக்கணும்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஆர்டர் இருக்குன்னு சொல்லி எனக்கு அவசரமாக பூ கண்டிப்பாக வேணும்னு கேட்கும்போது வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் இன்னொருத்தோட பூ என்கிட்ட இருக்குது, நான் வேணா அவங்களுக்கு கொஞ்சம் காசை கூட கொடுத்து உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்றதுனால கூடும். அப்போ இவங்க வந்து அதை கூடுதலாக தான் விற்கணும். அதுதான் பிரச்சனை.
அதாலதான் இந்த விலைகள் வந்து வேறுபாடா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதனால தான் வேறுபடுமே தவிர இன்றைக்கு முகூர்த்தம் அதனால நாங்கள் லாபம் பார்க்கணும் அப்படின்றதுக்கு இல்லை.
சரி, அப்ப பொதுவா மக்கள் எந்த பூ மாலையை வந்து விரும்ப அதிகமா விரும்பி வாங்கினோம்?
அதிகமாக விரும்புகிற வந்து ரோஜா பூ, மல்லிகைப்பூ, மற்ற கொண்ட மலை காட்டு மல்லிகையில் ஸ்ப்ரே பண்ணி விரும்பி கேட்பாங்க.
அதே விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாடிக்கையாளர்கள் என்ன கேட்கணுமோ அவைக்கு என்ன மாதிரி கலர் எல்லாம் செய்து.
அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம். ஆமாம், விருப்பப்படலாம்.
சரி, அப்ப இந்த பிளாஸ்டிக் மாலைகள் வந்து என்ன
ஓ, இது வந்து இந்த அலங்காரங்களுக்கு வீட்டு இப்போ கல்யாணம்னு சொன்னால் வீட்டுக்கு சும்மா சின்ன டெக்கரேஷன் அந்த மாதிரி பண்ணுறது.
ஓ, இப்போ ஆர்டர்ஸுக்கு கொடுத்து எடுப்பீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா?
இல்லை, நாங்கள் வாடகைக்கு ரெண்ட்டுக்கு மாதிரியும் கொடுப்போம், சொந்தமாக வாங்குறவங்களும் இருக்காங்க.
அதுல விலைகள் என்ன மாதிரி போகுது?
இப்போ இது சாதாரணமாக அவங்களுக்கு வந்து சோடி வந்து இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒரு சோடி,
ஆ, ஒரு சோடியா.
ஒரு சோடியாக வரும். இதில் வந்து ஒவ்வொரு டிசைன் இருக்கு.
இது யார் அப்ப இதெல்லாம் தயாரிக்கிறது, உற்பத்தி செய்யறது?
இது வந்து இந்தியாவிலேருந்து வருது.
இந்தியாவில இருந்து.
இந்தியாவிலேருந்து கொழும்புக்கு வருது. நாங்கள் கொழும்புல இருந்து கொண்டு வந்துருக்கோம். இப்போ jaffnaவில் இந்த இது வந்து குறைவு, யாரும் போடலை. நாங்கள் தான் முத முத ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, அப்ப உங்களோட இந்த கடை வந்து இதுல வந்து எவ்வளவு காலம்
இது வந்து இப்போ ரெண்டு வருஷமா இருக்குது இந்த கடை. ரெண்டு வருஷமா வேற ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு மாசமா தான் இப்போ நாங்கள் செய்கிறோம்.
நீங்க செய்றீங்க?
ஆமாம்,
அப்ப இப்ப இது நீங்க வந்து உங்களோட சொந்தமா செய்து கொண்டிருக்கிறீங்க.
ரெண்ட்டுக்கு தான், ரெண்ட்டுக்கு மாத ரெண்ட்டுக்கு செய்கிறோம்.
ரைட். அப்ப உங்களுக்கு இந்த தொழில்துறை மீது எவ்வாறு எப்படி ஆர்வம் வந்தது?
இது என்னன்னு கேட்டால் எங்களோட பரம்பரை தொழில். அதாவது எங்களோட தாத்தா, எங்களோட அப்பா, அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம்.
அப்ப கிட்டத்தட்ட மூணு தலைமுறையா நடக்குது.
மூன்று தலைமுறை. இப்போ நாலாவது தலைமுறை என் மகனும் கட்டுவார். இப்போ கட்டுவார்.
மகன் கட்டுவாரப்ப நீங்க இல்லாத பட்சத்துல
அவருக்கு பதினோரு வயசு ஆகுது. பெரிய லெவல்ல இல்லை, கட்ட தெரியும். இன்னொரு அஞ்சு வருஷத்துல நம்ம அளவுக்கு வேலை செய்யக்கூடியவர் தான். இப்படியும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம். சில பேர் கொண்டை போட்டு அதில் ரவுண்டாக சுற்றி வைப்பாங்க. இப்படி அப்படி வைக்கலாம். வாங்க, எங்கள் கடையை தேடி வாங்க.
அதை தாண்டி என்ன இப்ப இந்த கடையில வந்து வாடிக்கையாளர்கள் அதிகமா வந்து போயினமா இப்ப?
வாடிக்கையாளர்கள். ஆனால் இந்த கடையை பொறுத்தவரை, அதாவது jaffnaவை பொறுத்தவரையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது வியாபாரத்தில். இப்போ நாங்கள் கொழும்பு தான். அப்போ கொழும்புல உள்ள வியாபாரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வெள்ளி செவ்வான்னும் போது கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து போகணும், மாலை ஒன்று வாங்கி சாமிக்கு போடணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பா எப்படியோ வெள்ளி செவ்வாய் வாங்கி
இப்போ இங்கே வாங்கி ஆகணுன்ற ஒரு இது இருக்குது. அது மாதிரி கடைகளுக்கு வந்து கண்டிப்பாக பூ போட்டு ஆகணும் அப்படின்ற கடைகளுக்கும் வீட்டுகளுக்கும் அப்படி. இப்போ jaffnaவை பொறுத்தவரையில் அந்த மாதிரி இதுகள் குறைவு தான்.
குறைவு
குறைவு. கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு போடுறது குறைவு தான் எனக்கு தெரிஞ்சுட்டேன். இப்போ ரெண்டு வருஷமா jaffnaல இருக்கேன். மெயின் வெட்டிங் சீசன் தான்.
விசேஷ தினங்கள்ல நடக்குது.
வெட்டிங் சீசன், கோயில் திருவிழா சீசன், அந்த சீசனுக்கு தான் வியாபாரம். அந்த டைம்ல வந்து எல்லாரும் ஒன்றா வருவாங்க.
அப்ப இங்க வந்து கிழமையில சாதாரணமா வெள்ளிக்கிழமையிலேயே விற்பனை குறைவா இருக்குமா?
குறைவு தான், குறைவு
கொழும்போட ஒப்படைக்கல இங்க குறைவா இருக்கு.
குறைவு தான், சரியான குறைவு. கொழும்பையும் jaffnaவையும் எதிர்பார்த்தோம்னா நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ கொழும்பை பொறுத்தவரையில ஒரு வெள்ளிக்கிழமைனாலே அன்றைக்கு வியாபாரம் வந்து வியாபாரம் அதை விட வேலை கூடுதலாக இருக்கும். வேலை கூடுதலாக இருக்கும்.
அப்ப விலைகள் என்ன மாதிரி? கொழும்புலையும் ஒரே விலை தான், இங்க ஒரே விலையா இருக்குமா?
இல்லை, கொழும்புக்கும் இங்கேயும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசம்.
நிறைய வித்தியாசம் இருக்கு.
கொழும்புல சாதாரணமா ஒரு மல்லிகைப்பூ எவ்வளவு வரும்?
கொழும்புல வந்து சாதாரணமாக இப்போ ஒரு அங்கே வந்து யார் கணக்கு தான் கொடுப்போம். அங்கே ஒரு யார் வந்து நூறுரூவா, ஆனால் இந்த மாதிரி நெருக்கமாக இருக்காது.
ஐந்தாயிரம்.
அங்கே ஐது ஐதாக இருக்கும். இப்போ இங்கே வந்து நெருக்கமாக நாங்கள் கட்டி வந்து ஒரு முழம் வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு வித்தியாசப்படும். இப்போ நாங்கள் வந்து எழுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ஒரு முழம்.
ஒரு முழம் எழுபது ரூபாய்.
எழுபது ரூபா தான் எப்பயுமே எழுபது ரூபா தான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அது சார்.
எப்பயுமே எழுபது ரூபாய் தான். தரமா தருவது.
ஒரு முழம் வந்து எழுபது ரூபா. குண்டை மாலை வந்து இருநூற்றம்பது ரூபா.
அது எத்தனை முழம் வரும் கொண்ட மாலை?
குண்டை மாலை வந்து ஒரு முழத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஒரு முழத்துக்கு கூடுதல். இப்ப நீங்க வந்து இப்படி பூ மாலையெல்லாம் உங்களுக்கு கட்டி வச்சிருக்கிறீங்க தானே?
ம்
அப்ப இது வந்து இந்த வாடிக்கையாளர்கள் சொல்லி ஆர்டருக்கு செய்து வச்சிருக்கீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா சார்?
இல்லை இல்லை, இது வந்து சாம்பிள் மாதிரி கட்டி வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க இது மாதிரி மாலை ஒன்று வேணும், இத்தனாம் தேதி வேணும்.
சரி, அப்ப இப்ப இதை நீங்க கட்டி வச்சிருக்கிறீங்க. விற்பனையாகாட்டி என்ன செய்வீங்க?
ஓ, இந்த பூ வந்து என்னன்னு கேட்டால் இந்த பூட ஸ்பெஷலே வந்து ரெண்டு நாளைக்கு இருக்கும்.
சாதாரணமா ரெண்டு நாள்
சாதாரணமாக ரெண்டு நாளைக்கு நீங்கள் வெளியில் மாட்டி வச்சா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளைக்கு இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு பேக் பூ எடுத்து அதை வந்து கட்டி போடுவோம். அது விற்கிதோ விற்கலையோ கடையில் மாலை இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பேக் இருக்கணும்,
பூ மாலை கடைன்றது கட்டாயம் மக்களுக்கு காட்டத்தானே வரும். அப்ப நாங்க அதை ருசியை பார்க்காமலுக்கு கட்டி வைக்கிறோம்.
ஒரு பேக்கை கட்டி போடுவோம்.
அப்ப நீங்க கொழும்புல இருந்து வர பூக்கள், அப்ப ரோஜா பூ எல்லாம் என்ன மாதிரி ஓர்டர் இல்லாட்டி எடுப்பீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா
அதெல்லாம் இல்லை, அது ஓடர்ஸுக்கு மட்டும்தான் எடுப்போம். ஆனால் பெரிய பெரிய கடை இங்கே ஜஃப்னாவில் இருக்குது. இப்போ கேகேஎஸ் ரோட்லலாம் பெரிய பெரிய கடைகள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இப்போ மலர் வளையம் அந்த மாதிரிலாம் செய்கிறவங்க.
நீங்களும் பாலுவெல்லாம் செய்யறீங்க
நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் போகலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தானே ஆரம்பிச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்ப உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி இருக்கு?
எதிர்கால திட்டம் வந்து ஃபேமிலியோட சந்தோஷமா வாழணும். இங்கே கொஞ்சம் கடையை பிக்கப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் சம்பாரிச்சுட்டு போயிடுவோம்.
அண்ணாட குடும்ப குடும்ப நிலவரம் என்ன மாதிரி உங்களுக்கு?
ஓ, எனக்கு ரெண்டு மகன். மூத்தவருக்கு வந்து பதினோரு வயசு, ரெண்டாவது வந்து ஒன்றரை வயசு. ஒய்ஃப் வந்து வீட்டில் தான் இருக்காங்க.
சரி, அவ அந்த தொழிலுக்கு வந்து அவையோட பங்களிப்பு இருக்கோ?
ஓ, இப்போ சாதாரணமாக இந்த நல்லூர் திருவிழா டைமில் வந்திருந்தாங்க. இங்கே பத்து நாளைக்கு வந்திருந்தாங்க.
அவை கொழும்புல தான் இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், திருவிழாவுக்காக வந்து இங்கே கடையில இருந்து மாலையெல்லாம் கட்டி கொடுத்து அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க.
அப்ப அதை தாண்டி நீங்களா வந்து பூமாலை கட்டி கொடுக்குறீங்களா இல்லாட்டி கடையில போய் யாரையும் வச்சிருக்கீங்களா? அப்ப தொழிலுக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு
இல்லை, நானே தான் கட்டுறேன். இவர் வந்து நமக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தர். அவர் அவர் பெருசாக கட்ட மாட்டார், சும்மா சப்போர்ட்டுக்கு இருக்கார்.
சப்போர்ட் கடைக்காக்கள் யாரும் இல்லை.
இல்லை இல்லை,
கஷ்டமா இருக்காதா? இப்ப நிறைய ஆர்டர் டைம் வந்து மேனேஜ் பண்றதுன்றது கடினமா இருக்கும் இல்லையா?
கொஞ்சம் சீசன் டைம்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னும் அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் பார்க்கல. இங்கே புதுசாக தானே இது பண்ணியிருக்கனால ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் போகுது. நாளடைவில் சொல்ல முடியாது.
சரி, அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை முழம் பூமாலை கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
நான் கட்டுறதா இல்லாட்டி வியாபாரத்துக்கா?
நீங்க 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 வியாபாரத்துக்கு கட்டுறது உங்களால முடிஞ்ச
நான் வியாபாரத்துக்கு அதாவது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சார்மா நாங்கள் ஒரு கிலோ கட்டி போடுவோம். அதை வித்துச்சுன்னா திருப்பி மறுபடியும் ஒரு கிலோ. அது அரைவாசி முடியும் போது எங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது இங்கே எப்படின்னு கேட்டால் இங்கே உள்ள சீசன் வந்து அந்த சீசன் டைம்ல வியாபாரம் போகும்போது எங்களுக்கு காலையிலேயே தெரிஞ்சிடும் இன்றைக்கு வந்து வியாபாரம் இருக்குன்னு.
வியாபாரம் போகுமா இல்லையா?
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கட்டி வச்சோம். இப்போ இன்றைக்கெல்லாம் ஒன்றும் கட்டலை, இந்த பூவெல்லாம் அப்படியே வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜில்.
அப்ப இப்ப இது எத்தனை நாளைக்கு இப்ப இது
இது எங்களுக்கு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு இருக்கும் நாங்கள் தேவைப்படும்.
நாலு நாள் அஞ்சு நாளைக்கு
ஆனால் இன்னொன்று பிரச்சனை இருக்குது என்னென்னு கேட்டால், நான் இப்போ வளமையாக எடுக்கிறோம் தானே வாடிக்கையாக பூ, அவங்கள்ட்ட வந்து நான் இன்றைக்கு எனக்கு பூ இருக்குது நாளைக்கு எனக்கு வேணான்னு சொல்ல முடியாது, அவங்கள்ட்ட எடுத்தே ஆகணும்.
ஆஹா ஆர்டர் வேற மாறி போயிடும்.
ஆமாம், அதனால வியாபாரம் இருக்கோ இல்லையோ நாலு கிலோ பூ அன்னாடம் எடுத்து ஆகணும்.
அப்ப எடுத்தா வந்து அது லொஸ்ட் ஆயிருமே இல்ல?
அதை எப்படியாவது நாங்கள் அந்த பூ சல்லியை சரி கவர் பண்ணுறதுக்கு பார்க்குறது. இப்போ சாதாரணமாக இப்போ எழுபது ரூபா நாங்கள் கொடுக்குற காரணம் அதுதான். இப்போ மற்ற இடங்கள்லாம் நூறுரூவா விற்கிறாங்க, நம்ம எழுபது ரூபா கொடுக்குற காரணம் வந்து கஸ்டமர் வரணும்.
நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகும். அதிக கூடின விலை எதுன்னா அதிக குறைஞ்ச விலை உங்களோட வர.
ஆக குறைஞ்சது வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அது ஐது ஐதாக இருக்கும். நெருக்க
ஆனா மக்கள் வந்து இதை அதிகமா விரும்பி வாங்குவீங்க. நம்ம நெருக்கமா இருக்கு.
நெருக்கமாக உள்ளது தான் அதிகமாக விரும்புகிறாங்க. கொஞ்சம் வறுமையில் கொஞ்சம் இருக்கிறவங்க சரி ஒரு முழம் அதில் வைக்கிறதுக்கு இதில் ஒரு முழம் வச்சுட்டு போயிடுவோம், சும்மா தலைக்கு தானே அப்படின்ற மாதிரி.
சரி, அப்ப சாதாரணமா ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த தொழிலில இருந்து இப்ப எவ்வளவு வருமானம் வரும்?
இப்போதைக்கு நான் பார்த்துருக்கிறது வரைக்கும் ஒரு நாளைக்கு என் சம்பள காசு கவர் ஆகிட்டு போகுது. ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி பூ காசு கடை
அப்ப இதுல இருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டுதான் உங்களோட குடும்பத்தை வந்து நடத்தி கொண்டு போறீங்க.
குடும்பம் தான் நாங்கள் கொண்டு போகிறோம்.
அப்ப இதை விட இப்ப வேற பிரான்ச்சுகள் ஓபன் பண்ற பிளான் ஏதாவது இருக்கோ? கடை
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ இதுவே போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம்.
இதுவே போதும். சரிண்ணா, அப்ப இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. எங்களோட வியாபாரத்தை டெவலப் பண்ணி விடுங்க.
சரி, உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீர்கள். சாதாரணமாக பூக்கடை வைத்து பூமாலை கட்டிவிட்டு அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துகின்ற பூக்கடை உரிமையாளரோடு இன்றைய தினம் பயணித்திருந்தோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாள நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல நான் இன்று உங்கள் அன்பின் நோமிகம் சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.